இரண்டாயிரத்து பதினெட்டில் mahindra நாட்டின் முதல் இ-ஆட்டோ ட்ரியோவை தயாரித்தது மற்றும் த்ரீ வீலர் செக்மெண்ட்டுக்கு ஒரு புதிய தேர்வை கொடுத்தது. Treo ஒவ்வொரு சேலஞ்சையும் எளிதாக சமாளித்திருக்கிறது, மேலும் நம் நம்பிக்கையையும் எளிதாக வென்றிருக்கிறது. இப்போது நம்முடைய அதே Treo வந்துள்ளது மெட்டலின் வலிமையுடன். மெட்டலின் வலிமை நாட்டின் நம்பர் ஒன் இ ஆட்டோவுடன். இப்போது ட்ரியோவின் அற்புதமான ஃபீச்சர்ஸை பற்றி பேசலாம். அது இதன் பெயரிலேயே மறைந்துள்ளது. டெக்னாலஜி அண்ட் பர்ஃபார்மன்ஸ். ட்ரியோவின் power packed I P sixty seven rated motor உங்களுக்கு எட்டு கிலோ வாட் பீக் பவர் மற்றும் நாற்பத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டர் டார்கை தருகிறது. இதோ இதுதான் ட்ரியோவின் best in class A I S one five six certified battery. இந்த பேட்டரியின் ten point two four kilowatt hour capacity உங்களுக்கு தரும் சிறந்த பர்ஃபார்மன்ஸ். ட்ரியோவுடன் உங்களுக்கு கிடைக்கிறது I P sixty seven rated charger. வாருங்கள், ஒரு சிறிய சுற்றுப்பயணம் செல்லலாம். உங்கள் ட்ரியோவின் பர்ஃபார்மன்ஸ், சார்ஜிங் ஸ்டேட்டஸ் மற்றும் எரிபொருள் சேவிங்ஸை நீங்கள் நெமோ ஆப் மூலம் ட்ராக் செய்யலாம். ட்ரியோவில் கிடைக்கிறது fifty five kilometre per hour top speed range. இது மட்டுமல்ல, Treo உங்களுக்கு ஒரே சார்ஜில் ஒன் பிப்டி கிலோமீட்டர்ஸ்க்கான நீண்ட ரேஞ்சையும் வழங்கும். இதன் ஈகோ மற்றும் பூஸ்ட் மோட் வாகனத்தின் ஸ்பீட் மற்றும் ரேஞ்சை எளிதாக இம்ப்ரூவ் செய்கிறது. ஈஸி ரைட் மற்றும் கம்ஃபர்ட். ட்ரியோவில் கிடைக்கிறது டுவெல் டிகிரி கிரெடிபிலிட்டி. மேலும் ஹீல் ஹோல்ட் அசிஸ்ட் உங்களுக்கு எந்த ஒரு மேட்டிலும் ஏற முழுமையாக உதவும். ட்ரியோவின் சுப்ரீம் டிசைன் டிரைவருக்கு சௌகரியமான நீ ஸ்பேஸுடன் தருகிறது ஒரு ஸ்மூத் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ். இது மட்டுமல்ல, டிரைவருக்கு மட்டுமில்லாமல் ட்ரியோவின் சுப்பீரியர் டிசைன் பேசஞ்சர்ஸுக்கும் வசதியான பயண அனுபவத்தை வழங்குகிறது. ட்ரியோவின் best in class wheel base மூலம் உங்களுக்கு கிடைக்கும் சிறந்த ஸ்டெபிலிட்டி. ட்ரியோவில் உங்களுக்கு கேபின் லைட் மற்றும் ஜாக் வசதியும் கிடைக்கும். சேவிங்ஸ். அதிக ஸ்பீட் மற்றும் குறைந்த எரிபொருள் செலவு காரணமாக ஐந்து ஆண்டுகளில் ஆறு லட்சம் வரை சேமிப்பை பெறுவீர்கள். மேலும் ஐந்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வாரண்டியும். இப்போது இத்தகைய வலுவான ஃபீச்சர்ஸுடன் Treo ஒரு மெட்டல் பாடியின் வலிமையை வழங்கும் போது யோசிப்பதற்கு என்ன உள்ளது? நாட்டின் நம்பர் ஒன் த்ரீ வீலர் உற்பத்தியாளரை நம்புங்கள். தேர்ந்தெடுங்கள் electric, தேர்ந்தெடுங்கள் Treo.